சீதாவோட அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்போ சீதா நீ வாமா ஏன் வீட்டில் நான் பார்த்துக்குறேன்னு சொல்கிறாங்க மீனா நீ வாமா ஏன் வீட்டில் பார்த்துக்குறோம் ரெண்டு பேருமே சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்போ முத்து சொல்கிறார் மீனா அமைதியாக இரு சீதா வீட்டுக்கே அவங்க போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சீதா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வராங்க வர வழியில் வேலையில் கொடுக்குறாங்க இங்கே பாருமா இதில் அஞ்சு லட்சம் ரூபா பணம் இருக்குது இதை கொண்டு போய்ட்டு நீ பேங்கில் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க சரிங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா வாங்கிட்டு வராங்க ஆட்டோ பிடிச்சி வராங்க வர வழியில் ஒரு ரெண்டு பேர் வராங்க ஓ இவங்க கையில் பணம் இருக்கா அந்த பணத்தை எப்படியாவது அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சீதா கிட்டே இருந்த அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை அப்படியே ஆட்டோ ஒன்று நிறுத்தி பிடுங்குறாங்க பிடுங்கிட்டு அப்படியே வேகமாக ஓடுறாங்க அப்படியே சீதா கத்துறாங்க ஐயோ என் பணத்தை மீட்டு கொடுங்க பணம் போச்சே பணம் போச்சுன்னு கத்திக்கிட்டே பின்னாடியே ஓடுறாங்க அதுக்குள்ளே அந்த வெளிலாம் அப்படியே ஓடிடுறான் அந்த பக்கமாக மீனாக வராங்க வந்த உடனே எப்படி பார்க்குறாங்க சீதா நீ ஏன் நடு ரோட்டில் கத்திட்டுருக்க என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க அதுவா அக்கா நான் பணம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா எடுத்துகிட்டு வந்தேன் அங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க பேங்க்கில் போட சொல்லி அந்த பணத்தை நான் ஆட்டோவில் எடுத்துகிட்டு வரும்போது இந்த திருடங்கள்லாம் வந்து அந்த பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்க ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சீதா கத்துறாங்க என்னது பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க வா போய் பார்க்கலாம் நீ நீ ஸ்கூட்டியில் ஏறு அப்படின்னு சொல்கிறாங்க அதே மாதிரி சீதாவும் ஸ்கூட்டியில் ஏறாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டு ஓடுறாங்க ஓடிக்கிட்டே இருக்கும்போது அதுக்குள்ளே அந்த பக்கமாக முத்து வராரு இங்கே பாருங்கள் அது ஓடுறாங்க அவங்க தான் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்கிறாங்க உடனே முத்து வந்துட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாரு பின்னாடியும் மீனா சீதா ரெண்டு பேருமே போகிறாங்க மாமா சீக்கிரம் பிடிங்க பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கத்துறாங்க அதுக்குள்ளே முத்து அந்த ரவுடிங்களை அடிக்கிறாங்க அடி அடினா அடிக்கிறாரு அடிச்சுட்டு அந்த அந்த பணத்தை அப்படியே பிடுங்குறாரு அதுக்குள்ளே மீனாவும் போகிறாங்க இவங்கள சும்மா விடக்கூடாதுங்க கண்டிப்பாக போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சீதா எல்லாேருமே சொல்கிறாங்க பேசிக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே அந்த ரவுடி அப்படி முத்து கீழே பிடிச்சி தள்ளிட்டாங்க அப்படியே தப்பிச்சு ஓடுறான் முத்துக்கிட்ட பணம் இருக்கு அந்த பணத்தை அப்படி கொண்டு வராரு இது வந்து சீதாவோட பணம் அவங்கள அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்களாம் இவ பேங்க்ல போடணும் அதுக்குள்ள இந்த திருடங்க வந்து எடுத்துட்டானுங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க ஐயோ இந்தா சீதா அப்படின்னு சொல்லிட்டு முத்து பணத்தை கொடுக்குறாரு தேங்க்ஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிறாங்க இதில் என்ன இருக்குது அந்த பணத்தை கொண்டு போய் கரெக்டாக கொடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல நீங்கள் பண்ண உதவி ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லிட்டு சீதா ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க பரவாயில்ல சீதா அதில் ஒன்றும் இல்லை அந்த ரவுடி தான் ஓட்டிட்டான் ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்